ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருமந்திரம் காலச்சக்கரம் நான்காம் தந்திரம். சென்ற பாடலில் ஓம்காரத்தினுடைய மகிமையை கூறினார். ஓம்காரத்தினுடைய சிறப்பை தான் விளக்கி கூறுகிறார். ஓங்காரம் பிறகு இந்த மூலாதார சக்கரங்களை பற்றி தான் அதிகமாக விளக்கி கூறுகிறார். இந்த ஓங்காரத்தின் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இந்த பஞ்சாட்சரத்தை எவன் ஒருவன் ஓதுகின்றானோ அவன் அடைகின்ற மேன்மையை இங்கு விளக்கி கூறுகிறார். மேலும் இந்த உலகில் அறிவானது எத்தகையானது, இந்த உலகில் நாம் பெற்றிருக்கின்ற அந்த அறிவுகளெல்லாம் எதன் மீது எழுதப்பட்டது போன்றது என்ற ஒரு உதாரணத்தையும் இந்த பாடலில் மூலமாக நமக்கு எடுத்து விளக்குகிறார் நாயனார் சுவாமிகள். பாடல் 954. நீரில் எழுத்து உலகர் அறிவது வானில் எழுத்தொன்று கண்டறிவாரில்லை. யார் இவ்வெழுத்தை அறிவார் அவர்கள் ஊனில் எழுத்தை உணர்கிலர் தாமே. இந்த பாடலானது ஓங்காரத்தை அறிந்து அதனையே தன் வாழ்க்கையாக கொண்டு வாழ்கின்ற ஒரு யோகியானவர் அவர் எத்தகைய மேன்மையை அடைகிறார். இந்த ஓம் நம சிவாய என்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தையே தனது வாழ்நாள் முழுக்க ஜெபிக்கின்றவருக்கு இறைவன் தரும் பரிசு என்ன என்பதனை இந்த பாடல் மூலமாக விளக்குகிறார். மேலும் இந்த உலகில் அறிவானது எது போன்றது? இந்த உலகில் நாம் பெற்றிருக்கின்ற அறிவுகளெல்லாம் நீரில் எழுதப்பட்ட எழுத்து போன்றது. அதாவது நிலை இல்லாதது. நிலை இல்லாதது என்றால் மாறிக்கொண்டே இருப்பது. இன்று ஒரு டெக்னாலஜி இருக்கும், சில காலம் கழித்து வேறொரு டெக்னாலஜி வந்துவிடும். ஆகவே இந்த டெக்னாலஜி எல்லாம் மாறிக்கொண்டே இருப்பது, இதற்கு ஒரு நிலையான இருப்பு இல்லை. ஆனால் இறைவனோ மாறாத தத்துவத்தை உடையவர்.
இந்த ரஜஸ் தமஸ் சத்துவம் என்ற அந்த மூன்று குணங்கள் என்றும் மாறாதது. இந்த மூன்று குணத்திற்கும் ஆதாரமாக இருக்கின்ற ஈஸ்வர தத்துவமும் மாறாதது. ஆக இந்த மாறாத தத்துவத்தில் இந்த மாறுகின்ற உலகியல் அறிவானது இருக்கின்றது. இப்போ மெய்யறிவு, மாறாத அறிவு என்று ஒன்று இருக்கின்றது, மாறுகின்ற பொய்யான அறிவு என்று இருக்கின்றது. இந்த உலகில் நாம் பெற்று இருக்கின்ற அறிவுகளெல்லாம் நீரில் எழுதுகின்ற எழுத்தை போன்றது, நிலை இல்லாதது. நாம் பார்ப்பதும் அவ்வாறு தான். எத்தனையோ டெக்னாலஜி, இன்று ஒரு செல்ஃபோன் வந்தால் அடுத்த ஆண்டு புதிதாக வேறொரு டெக்னாலஜியோட புதிதாக ஒரு செல்ஃபோன் ஆனது வருகிறது. கம்ப்யூட்டரிலும் அவ்வாறாக தான் ஒவ்வொரு விண்டோஸாக புதிது புதிது விண்டோஸாக வந்து கொண்டே இருக்கின்றது. ஆக இதெல்லாம் இந்த அறிவெல்லாம் மாறிக்கொண்டே இருப்பது. மருத்துவத்துறையிலும் அவ்வாறு தான், எல்லாமே மாறிக்கொண்டே இருப்பது, நிலை இல்லாதது. இப்போ இந்த பறந்து விரிந்த அந்த பிரம்மாண்டமானது ஆகாசத்தில் ஓம்காரமானது எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்கிறது என்று கூறுகிறார். வானில் எழுத்தொன்று உண்டு, அதனை கண்டறிவார் இல்லை. இந்த வானில் எழுத்து என்பதுதான் ஓம்காரம், அதனை கண்டறிவார்கள் இல்லை என்று கூறுகிறார். இந்த ஓம்காரமானது எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்கிறது, அதனை கண்டறிவார் இல்லை. அந்த காலத்திலேயே திருமூலர் நாயனார் வாழ்ந்த காலத்திலேயே அவர் இவ்வாறாக அழுத்து கொள்கிறார். அன்றே இது அறிபவர்கள் மிகவும் குறைவானவராக இருக்கின்றார்கள். இந்த காலத்தில் சொல்லவும் வேண்டுமா? ஆக யார் இவ்வெழுத்தை அறிவர், யார் இவ்வெழுத்தை அறிகிறார்களோ அவர்கள் ஊனில் எழுத்தை உணர்கிறார் தாமே. அவருக்கு இறைவனானவன் ஒரு பரிசை, மிகப்பெரிய பரிசை தருகிறானாம். எத்தகைய பரிசு என்றால் ஊனில் எழுத்தை உணர்கிறார், அதாவது மீண்டும் பிறவியை எடுக்காமல் இருக்கின்ற பெரும் பரிசை அவன் அருள்கிறான். ஆகவே இந்த பாடலானது உலகில் அறிவானது அனித்தியமானது, அதில் நீரில் எழுதப்பட்ட எழுத்து போன்றது. எப்பொழுதும் இந்த வானில் ஆகாசத்தில் ஓம்காரமானது நமச்சிவாய் என்ற மந்திரமானது ஒலித்து கொண்டே இருக்கின்றது, அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறுகிறார். அவர் இவ்வாறாக ஆதங்கப்பட்டு கூறுகிறார். அடுத்ததாக 965 பாடல். இந்த பாடலும் ஓம் நம சிவாய என்ற ஒரு அந்த பதத்தினை எடுத்துக்கொண்டு விளக்குகிறார். இது மொழியியலில் வருகின்றது. 50 எழுத்தே அனைத்து வேதங்களும், 50 எழுத்தே அனைத்து ஆகமங்களும், 50 எழுத்தே ஆவது அறிந்த பின் 50 எழுத்தும் போய் அஞ்செழுத்தாமே என்று கூறுகிறார்.
50 எழுத்தே அனைத்து வேதங்களும். வேத 50 எழுத்து என்றால் இங்கு 50 அக்ஷரங்கள். தமிழ் எழுத்து உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18 என்பதை நாம் அறிவோம். அதேபோல் சம்ஸ்கிருதமாகிய சம்ஸ்கிருத எழுத்தும் உயிர் எழுத்துக்கள் என்று சொல்கின்ற ஸ்வரக்ஷராணி 18ஆகவும் மெய்யெழுத்து என்று சொல்கின்ற வெஞ்சனாட்சராணி 33ஆகவும் இருக்கின்றன. 18 + 33 51 அக்ஷரங்கள் வருகின்றன. இந்த 51 அக்ஷரங்களை தான் இங்கு 50 எழுத்தே அனைத்து வேதங்களும், 50 எழுத்து அனைத்து ஆகமங்களும், 50 எழுத்தே ஆவது அறிந்த பின் 50 எழுத்தும் போய் அஞ்செழுத்தாமே. இந்த 50 எழுத்தும் இந்த 5 எழுத்துக்குள் அடக்கம் என்று கூறுகிறார். நகாரம் மகாரம் என்பதெல்லாம் வர்க்கிய வெஞ்சனானி. ச ட த இதுவரை வருகின்ற நகாரமானது இங்கே அஸ்பர்ஷா, அதாவது உதடுகள் ஒட்டாமல் சொல்லுகின்ற வாக்கியங்கள். ப ப ம என்பது உதடுகள் ஒட்டுகின்ற அக்ஷரம். ஆகவே ந ம. பிறகு சிவாயம் என்பது இதெல்லாம் தனித்தனி எழுத்துக்கள். இதற்கென்று ஒரு தா தா என்ற 4 வரிசையில் இது அதுபோன்று இதற்கு இந்த ஷி ஷகாரத்திற்கோ வகாரத்துக்கோ யகாரத்திற்கோ அது மாதிரியான ஒரு வரிசையானது காணப்படாததால் இவையெல்லாம் அதனுள்ளே அடக்கம். மேலும் இவை அகாரமின்றி உச்சரிக்கப்படுவதில்லை. ஆகவே அகாரமானது அனைத்து வெஞ்சன அக்ஷரங்களிலும், அதாவது மெய்யெழுத்துகளிலும் கலந்தே காணப்படுகின்றன என்று கூறுகிறார். ஆகவே இந்த நமச்சிவாய என்ற அந்த மகாமந்திரத்தை உச்சரித்து கொண்டே வருபவர்கள் வாழ்வின் மேன்மையை அடைவார்கள், வேண்டியதை பெறுவார்கள், அவர்களுடைய துன்பங்கள் நீங்கும் என்றும் கூறுகிறார். உலகியல் பயனை விரும்புபவர்களாக இருந்தாலும் ஆன்மீக பயனை விரும்புபவர்களாக இருந்தாலும் எவர் ஒருவர் எதை விரும்புகிறாரோ அவர்களுக்கு உற்ற உபாயமாக மரண பயத்தை நீக்கும் உபாயமாக இந்த நமச்சிவாய மந்திரமானது விளங்குகிறது என்பதனை திருமூல நாயனார் சுவாமிகள் நமக்கு அழகாக இந்த பாடல் வரிகள் மூலமாக நமக்கு எடுத்து கூறுகிறார். மீண்டும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற பாடலை பார்த்து மகிழ்வோம். மூர்த்தி எல்லாம் வாடி எங்கள் மோனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாடி அன்பர் வாடி பராபரமே ஐயனை எனதுள்ளே நின்று அனந்த ஜன்மங்களாண்ட மெய்யனை உபதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கோர் உதவினாயே செய்யுமாறு ஒன்றும் காணின் திருவடி போற்றி போற்றி.